இப்போ பார்த்தோன்னா விஜய் வந்து என்ன செய்றாங்கன்னா அங்கே ஒளிஞ்சு தான் இருக்காங்க. வீட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் வெளியில் ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பசுபதியை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிடலாம், அதுக்கடுத்து தான் அந்த பிரச்சனை முடிஞ்ச பின்னாடி தான் விஜய் வரலான்ட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயும் இங்கே பார்த்தோம்னா காவேரிக்கு அம்மா போட்டு காய்ச்சல் பயங்கரமாக இருக்குது. அவங்க அம்மா தொட்டு பார்த்துட்டு இருக்கிறப்ப என்ன செய்றாங்கன்னா கங்கா வந்து நான் என்ன ஆச்சு அப்படின்னு தொட வராங்க. உடனே அவங்க குமரனோட அம்மா சொல்கிறாங்க, நீலாம் பிள்ளைதாச்சு பிள்ளை, வயிற்றுல குழந்த இருக்குது, இந்த மாதிரி காய்ச்சல் இருக்கப்ப தொடக்கூடாது யாரையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஓவராக பேசுது. உடனே காவேரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ யாரும் தொட வேணாம், நான் ஒரு ரூமில் நானே தனியாக படுத்துக்கிறேன், நானாக தனியாக இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரூமில் போய் தனியாக படுத்திருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா விஜய் வந்து சர்ப்ரைஸாக வந்து கதவை தட்டி அப்படி ஒன்று, என்ன நீங்கள் உனக்கு உடம்பு சரியாக வரைக்கும் நான் தான் உங்கள் கூடயே இருப்பேன்றாங்க. அந்த கேப்பில் பார்த்தோன்னா அவங்க அம்மா வந்து கதவை தட்டி டீ கொடுக்கலாம் அப்படின்ட்டு உள்ளே வராங்க. அப்போ வந்து டக்குன்னு விஜய் கதவை திறந்துட்டு அப்படியே அவங்க அம்மா பார்த்தா ஷாக் ஆகிறதுக்கு முன்னாடியே போய் என்ன செஞ்சாங்கன்னா போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா காவேரி படுத்திருக்காங்க. கதவை யார் திறந்தான்னு அப்படின்னு ஒரு டவுட் வரும்ல, அங்கேருந்து விஜய் ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க. அப்புறம் காவேரி எழுந்தாங்க, என்ன அடியே செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஷாக்கிங்காக பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.